Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கொத்தரங்காய் வத்தல் தான் அவிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ம் என்னத்த?
கையிலே கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்துட்டப்பா. போய் ரோட்டுக்கு மார்க்கெட்டுக்கு போகணும்னு போனேன்.
ம்.
ரோட்லேயே இங்கே சாந்தா மஞ்சள் திரும்பி ஒருத்தவங்க கொண்டு போனாங்க. அவங்கள்ட்டே மறைச்சி வாங்கியாச்சு.
கொல்லக்காயா?
கொள்ளக்காய் சூப்பர் காயாக இருக்குது பாரு. நல்லா நீட்டாக நீட்டாக காயாக இருக்குது. இது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தான் அந்த காய் கிடைக்கும். அதுக்கு மேலே எல்லாம் சின்ன காயாக போயிடும், அப்புறம் கப்பியாக போயிடும். காயை பார்த்தாலே நமக்கு அழுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சாக அந்த மாதிரி இந்த இப்படி பண்ணோம்னா எப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்காது. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தான் அந்த காய் கிடைக்கும். நல்லா பிஞ்சு காயாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போனாங்க. சரி அப்படியே தான் கொடுத்தா கொடுப்பேன், கொஞ்சமாலாம் கொடுக்க மாட்டேன். பத்து கிலோ கேட்டேன், கொடுக்க மாட்டேன், கொஞ்சமாக தான் கொடுக்க மாட்டேன், நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன்னாரு. சரி எல்லாத்தையுமே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இது பதினஞ்சு கிலோ காய். இப்போ இதை அவிச்சு போட்டுருவோம். நம்ம வீட்டு தம்பிக்கே பத்து கிலோ காய் அவிக்கணும். எப்பயுமே நான் வருஷத்துக்கு ஒரு பத்து கிலோனாலும் அவிச்சிடுவேன் எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்லையும் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இது நல்லா இப்போ தண்ணியை ஊற்றி அலசிட்டு அள்ளி வச்சு அவிச்சு ஒத்த ஒத்தையாக வெயிலில் காய வச்சோம்னா மூணு நாளில் ரெடி ஆகிடும். இது தண்ணி பிடிச்சிடுவாங்க. ஒரு ஈடு அவிச்சு எடுத்தாச்சு. இதை இப்போ கரண்டி போட்டெல்லாம் கிண்ட முடியாது, உடஞ்சி போயிடும். செத்த ஆற விட்டு கையை போட்டு ஒட்டு ஒத்த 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 எடுத்து காய வச்சிடலாம். இப்போ மறு ஈடு இன்னொரு பானைக்கு இருக்குது, அவிச்சிடுவோம் வாங்க. நல்லா அலசிட்டு அள்ளி வச்சு ரெண்டு ஒரு நிடம் அவிச்சு கொட்டிட்டேன். ஒரு நிடம் இப்போ ரெண்டாவது நிடம் அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதில் கொஞ்சம் பொரியல் அள்ளி வச்சுக்கோமாப்பா, நல்ல கொத்தரங்காய் இருக்குது. கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. இது போதுமா பொரியலுக்கு? இது போதும். ம் அவ்வளோதான், அவிச்சிட்டு காட்டு. தேவையான உப்பை போட்டு அவிச்சிடுவோம். உப்பே எல்லாத்துக்குமே கேட்கையிலேயே சொல்லிவிடுறாங்க, அரை உப்பு போடுங்க அரை உப்பு போடுங்கன்னு. அதனால் நான் அரை உப்பு தான் போட்டிருக்கேன் எல்லாத்துக்குமே. இப்போ இது நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு கொதி வந்துச்சுன்னா உட்காந்து போய்ட்டு நம்ம நல்லா குலுக்கி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா அந்த மாதிரி அடியில் உள்ளதை எடுத்து மேலே விட்டு சுட்டு பொசுக்குது. அவ்வளோதான். வெந்துச்சான்னு பார்த்துட்டு போதும், வெந்தது போதும். இந்த மாதிரி வெந்தால் போதும். இப்போ எடுத்து நம்ம போட்டு வெயிலில் காய வச்சிடலாம். வெந்தது போதும், இதுக்கு மேலே வேக வைக்க வேணாம். இந்த மாதிரி வெந்தால் போதும். இது கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து நம்ம வெயிலில் ஒன்று ஒன்றா காய போட்டுடலாம். முன்னாடி அவிச்சதுங்க காஞ்சிட்டு இருக்கு. இது இப்போ அவிச்சது விட்டு பொசுக்குது. நல்லா கொஞ்சம் சூடு ஆற விட்டு நல்லா ஒத்த ஒத்தையாக எடுத்து போட்டுக்கலாம். கரண்டி போட்டு அதை கரைச்சிட முடியாது, உடஞ்சி போயிடும்.
மோர் இது நல்லா திக்காக தான் வச்சுருக்கிறேன். அரை லிட்ரு வாங்கி காய்ச்சி இதுக்கு மோர் ரொம்பலாம் வேண்டியது, ரொம்பலாம் ஊற்றினோம்னா புளிக்கும். அதில் சும்மா ஒரு வாசத்துக்கு எடுத்து நம்ம சாப்பிடையில நல்லா வாசமாக இருக்கும். மோர் வாசத்தோடு வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக ஒரு அரை லிட்ரு தயிர், ஒரு அரை லிட்ரு தயிர் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம்னா ஒரு எட்டு மணி நேரம் அப்படியெல்லாம் வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இப்போ நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு வெயில் அள்ளி போட்டுருவேன். இந்த பாருங்க, நேற்று அவிச்சு போட்டோமா இந்த அளவுக்கு நம்மளுக்கு உணர்ந்துருக்கு. இப்போ இந்த மோரை நம்ம போட்டுக்குவோம். இந்த கொத்தரங்காய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு இருக்கா இல்லையா என்னன்னு தெரியும். உப்பு இல்லைன்னா இப்போ இந்த தயிரில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே அரை உப்பு தான் சாப்பிட்றாங்க, நானும் அரை உப்பு தான் போட்டிருக்கேன். கொத்தரங்காயில் ஊற்றி குலுக்கி விட்டு வச்சுருவோம். நம்ம இப்படி குலுக்கி விட்டு வச்சுட்டோம்னா அந்த தயிர் அதில் இழுத்துக்கும். அவ்வளோதான். நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற அளவுக்கு குலுக்கி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தரங்காய் வத்தை நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இந்த கொத்தரங்காய் வத்தை வந்து பார்சல் பண்ணிடுவோம். இப்போ இன்னைக்கு இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. அவ்வளோதான். வத்தை ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னோமா பாக்கெட் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெயை சூடு பண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அடிப்பட்டு போகிறீங்க. கொத்தரங்காய் வத்தெல்லாம் ரொம்ப அனல் இது வேண்டியதில்லை, ரொம்ப சூடு வேண்டியதில்லை எண்ணெய். அதனால் சூடு பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சுருங்க. சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் பாக்கெட் போட்டுருவேன். இப்போ கொத்தரங்காய் வத்தல் நல்லா பொரிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ போய் நான் பார்சல் போட்டுறேன்.
ம்.
நல்லா அவ்வளோ உப்பாக பொற பொற பொறன்னு சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
ம் இந்த கொத்தரங்காய் வத்தல் யாருக்கெல்லாம் வேணும்னு மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய்.